மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் 15 நாட்களே உள்ளதால் சுட்டெரிக்கும் வெயிலிலும் அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ஆ. ராசாவை ஆதரித்து மேட்டுப்பாளையம் பகுதிகளில் பிரச்சாரம் செய்த தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை இந்த தேர்தல் ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்திற்கும் இடையேயான தேர்தல் என தெரிவித்தார்.
சர்வதிகாரம் வீழ வேண்டும், ஜனநாயகம் வெற்றி பெற வேண்டும், இந்த நாட்டில் அமைதி நிலவ வேண்டும். சாதி கலவரம், மத கலவரத்தை தடுத்து நிறுத்துகின்ற கடமை, பொறுப்பு ஒவ்வொரு வாக்காளருக்கும் இருக்கிறது. அப்படி நாம் இதையெல்லாம் தடுத்து நிறுத்தி இந்த நாட்டை மேன்மையாக்க வேண்டும், இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும்.
ராமநாதபுரம் தொகுதி பாஜக கூட்டணி வேட்பாளர் ஓ பன்னீர்செல்வம் திருப்புல்லானி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிக்க சென்றார். அப்போது திருப்புல்லானி சோதனைச் சாவடியில் அவரது காரை வழிமறித்து தேர்தல் பறக்கும் படையினர் ஆய்வு செய்தனர். நாகை தொகுதிக்குட்பட்ட அக்கரைப்பேட்டை, கல்லார், தெற்கு பொய்கை நல்லூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் பாஜக வேட்பாளர் ரமேஷ் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது நாகை மாவட்டத்தில் ஒரு வேளாண் கல்லூரி கூட இல்லை என குற்றம் சாட்டினார். ஆனால் நாகையில் ஏற்கனவே வேளாண் கல்லூரி உள்ள நிலையில் பாஜக வேட்பாளரின் பேச்சால் வாக்காளர்கள் குழப்பமடைந்துள்ளனர்.
டெல்டாவை பொறுத்தளவு விவசாயம் சார்ந்த பகுதி. இங்கே வந்து ஒரு விவசாய கல்லூரி இல்லை இந்த பகுதியில். திருவாரூர், தஞ்சை, நாகப்பட்டினத்தில் விவசாய கல்லூரி இல்லை. அதை விவசாய கல்லூரி கொண்டு வரதுக்கான முயற்சி எடுப்போம்.
பாஜக வேட்பாளரை போன்று அவரது கட்சியினரும் நாகை தொகுதியில் தேர்தல் தேதியை தவறாக கூறி வாக்கு சேகரித்ததால் வாக்காளர்கள் குழப்பமடைந்தனர்.
24ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு நீங்கள் சென்றவுடன், 24ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு நீங்கள் சென்றவுடன் 3வது நம்பர் பட்டனை அமுக்கி அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் உங்கள் பொன்னான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் தாருங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.